இப்போ பார்த்தீங்கன்னா நான் கயன் அலெக்சினா எல்லாரும் ஹேவ்லாக் சிட்டி மாலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ கிறிஸ்மஸ் சீசன்ன்றதால நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. அதே நேரம் ஆஃபர்ஸ்ன்றதை தாண்டி இப்போ புது புது கடையிலெல்லாம் போடுவாங்க. ஒன் கோல் ஃபேஸ்லேயே எல்லாம் இந்த கைவினை பொருட்கள் அதுகள் இதுகள் எல்லாம் வைக்கிறவங்க. இங்கே என்ன மாதிரின்னு தெரியல. கடைசியான ஒரு வரைக்குள்ள அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளே போயிருக்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Welcome to Sharan Vlogs. இது இந்த புது வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கிறிஸ்மஸுக்காண்டி டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதில் செக் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். போகணும் அதில் எல்லாம் வச்சு நான் சொன்ன மாதிரி இதுக்குள்ள வேறு கடைகளும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்காண்டி அதில் வேறு வேறு கடைகள், அதாவது இந்த மாலில் இல்லாத கடைகள் புதுசு புதுசாக சில இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் சில உடுப்புகள், சில காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாலில் இல்லாத கடைகள் கூட இங்கே வந்து இப்படி செய்வாங்க. இதே மாதிரி தான் இதுக்கு முதலும் இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் buy one get one offers அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி போத்தல்கள் அது வந்து நிறைய விஷயம் இருக்குது. உடுப்பு, கொட்டன் கேண்டி, இந்தியாவில் பாப்கார்ன் இருக்குது, குக்கீஸ் இருக்குது, ரன் கிறிஸ்ப் நட்ஸ் இருக்குது. நல்லா டெக்கரேட் பண்ணி அதோட ஆஃபர் அதில் இருந்து போட்டிருக்காங்க. பார்ப்போம். இப்போ இது வந்து மினிசோன்றது, இது ஒரு கொரியன் கம்பெனி. இங்கே அபான்ஸ் எடுத்து செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட், பேக்ஸ், தண்ணி போத்தல் அதில் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த ஹெல்த் சம்மந்தமான ஒரு கம்பெனி வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த சியா சீட்ஸ், கினோவா, மற்றது அப்படியான விஷயங்கள். பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயும் இங்கே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாப்கார்ன் இருக்குது. அங்கால ரன் கிறிஸ்ப் இந்த இந்த கேஷ்யூ நட்ஸ் கடை அது இருக்குது. அதே மாதிரி அவங்களோட சிப்ஸ் இருக்குது. இங்கால இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டி, அந்த கேண்டி ஃப்ளோஸ் கொட்டன் கேண்டி இருக்குது, அது இருக்குது. இங்கெல்லாம் வாட்ச் கடை இருக்குது. இப்போ நீங்கள் கப்புள் வாட்சஸ் எடுக்கலாம், நார்மல் உங்களோட வாட்சஸும் எடுக்கலாம். அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கடை, மற்றது லேடிஸ் செக்ஷன், அந்த நெக்லஸ் அதில் எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஸ்கெச்சஸ் இந்த ஆஃபர்ஸ் போகுது. ஸ்கெச்சஸ் மட்டும் இல்லாமல் ஸ்கெச்சஸ் இந்த மட்டும்தான் இருக்குது ஆஃபர்ஸ். மொரட்டோலேருந்து ஒரு ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. இதில் கரோல் பாடுறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கால போகிறோம். இதில் வந்து இங்கால மாலுக்குள்ளே சும்மா போனால் இங்கே இங்கே இருக்கிற பிராண்ட்ஸ் இந்த கடைகள் இருக்குது. ஸ்பா சிலோன், ஸ்ட்ரீட் எயிட்டி டூ, மற்றது கார்னேஜ், அது இது வந்து. ஸோ அந்த ஜென்ரல் கடைகளோட இவங்க எல்லா கடையிலையும் இந்த கிறிஸ்மஸுக்காண்டி டெக்கரேஷன் ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
மால் ஃபுல்லாக சரியான சனமாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். இன்றைய திங்கட்கிழமை, அது இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர். திங்கட்கிழமை எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொன்னால் நேற்று சனி ஞாயிறெல்லாம் அப்படி இருந்திருக்கணும் எனக்கு என்ன தெரியல. ஓய் ஷாப் அந்த பக்கம் ஒவ்வொரு கடை போட்டிருக்காங்க, இந்த பக்கம் வேற வேற கடை போட்டிருக்காங்க. இங்கால என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னா இங்காலேயும் ஒரு சின்ன ஜுவல்ஸ் கடை இருக்கு, இங்காலேயும் ஒரு சின்ன ஜுவல்ஸ் கடை இருக்கு. அதே மாதிரி இங்கால சாக்லேட் கடை ஒன்று இருக்கு. ஆ சொல்லுங்க, என்ன தெரிகிறது,
என்ன தெரிகிறது? என்ன
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. No comments, simply best.
இதுல சாக்லேட் கடை இருக்கு. இந்த பாகுபலியில வந்த மாதிரி இதுதான் கத்தி, நீ தூக்க முடியாது. அந்த மாதிரி இதுதான் சாக்லேட், நீ எடுக்க முடியாது. இப்போ இங்கால பாத்தீங்கன்னா அந்த கரோலுக்கு அப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா இருக்கணும். இங்கால இன்னொரு கடை இருக்கு, என்னன்னு தெரியல. Silver jubilee eighty three eighty eight point three F M வந்து நான் நினைக்கிறேன் ரேடியோ ஸ்டேஷன் ஒன்று போட்டிருக்காங்க போல. இது அவங்களோட ஸ்டேஷன். ஏன்னா இது நார்மலாக இருக்கே இல்லை, இப்போ கிறிஸ்மஸுக்காண்டி போட்டிருக்காங்க போல. பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன பிள்ளைகள் வந்திருக்கணும் அந்த ஸ்கூல்ல இருந்து. இவங்க தான் இன்றைக்கு கரோல் செய்ய போறாங்க போல.
Please don't take my sunshine.
இப்ப அலஸ்டினா தன் வருங்கால மனைவிக்கு வாங்கி கொடுக்கறதுக்காண்டி இதுல பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க திரும்புங்க. இப்ப நாங்கள் டோல் செக்ஷனுக்குள்ள போக போறோம். யாருன்னா அலஸ்டின் அண்ணா விளையாட போறாரு இதுக்குள்ள.
இல்ல,
இப்ப அலஸ்டின் அண்ணா அடிக்க போறாரு.
ரைட், இப்ப வந்து கோயின்ஸ் வேண்டிதான்.
பாருங்க, திருப்பி சொல்லுங்க.
இப்ப வந்து கோயின்ஸ் வேண்டிதான் நூறு ரூபா. இது குத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. குத்துறோம்.
கொத்துங்க.
குத்தலாம்.
கீழே ரங்கம் இல்லை.
அது கீழே வரும் பொறுங்க.
எது
அத இது கீழே வரும்.
அது கீழே படிங்க. இது என்னடா பொம்பளை பிள்ளை
என்ன இது இருபத்தஞ்சு தான் மாதிரி
வருங்க, அவ்வளவுதான்.
பொறுங்க, அது திரும்ப வரும் கீழே. இது சீட்டிங்க.
எவ்வளவு ஸ்கை ஸ்கோர்?
எட்நூறு வந்தா தான் அந்த ஜீன்ஸ் கீழே வரும்.
இது இது வந்து ரைஸ் ஸ்கோர் நாலாயிரத்தி நாலாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டாயிரம் வரணும்.
குத்தலாம்.
அடிங்க. ரெண்டு சான்ஸ் இருக்கு.
ஐயாயிரம்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ரைட், எங்க பாப்போம்.
கீழே இறங்கி
மிஷினை உடைக்க போறேன் நானு.
உபண்டா கொஞ்சம் கூட போகும் போலாம் கிடக்கு. மூவாயிரத்தோட
அடுத்து பாப்போம். சரி, அடுத்தது வந்து கயன் பொம்மை வேண போறோம். எப்படியும் வராது. ஒரு ட்ரை ஒன்று பண்ணுவோங்க. ஒரு பொம்மை ஒன்று எங்க காதலி கொடுக்குற மாதிரி இது மட்டும் தான்.
எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
இது நல்லா இருக்கு இந்த நாய்க்கு.
நாய்க்குட்டி இருக்கு.
இது வெறுமனு கொஞ்சம் கூட
இது இது வேற, அது ரொம்ப நல்லா இருக்கு. இதுல மெயினா இதுல வந்து டைம் ஓட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போடுவோம்.
ஓடு, நீதான் தைரியமான ஆளாச்சு.
போய் போட்டாச்சு.
அறக்குடா அத
ரப்பன் ரப்பனா அமது அமது. ஓ
வடிவா செட் பண்ணிட்டா மத்தி.
என்னடா
ஒரு ஒரு சான்ஸ் வந்து ஒரு சான்ஸ்.
ஒரு ஜான். இப்ப நாங்க தேர்ட் ஃப்ளோர்ல நிக்கிறோம்.
நாங்க இதெல்லாம்
என்ன பாக்குறீங்க?
எல்லாத்தையும் வேண்டி விடுவோம். மாலை விளாண்டுகள்,
மூளை விளையாண்டு
மாலைண்டா நானூற்றம்பது ரூபா
மாலை
மாலை யாழ்ப்பாணத்துல
மோல விளையாண்டு.
மாலை விளாண்டுகள், மால்
பெருமா கோயிலுக்கு பக்கத்துல மாலை விற்கிறாங்க.
மாலை விற்பாங்களா? கொழும்புல இல்லையா? கொச்சி கடைக்கு முன்னால மாலை கடை இருக்கா?
ஏ நீங்க பம்பலப்பட்டியில இருக்கு பிள்ளையார் கோயிலுக்கு ஒண்ணு. என் பக்கத்துல மயூரா பிளேஸ், மயூராவதி அம்மன் கோயில் அடியில இருக்கு.
மெயினா பிளேஸ் நீங்க கேள்விப்பட்ட.
கேள்விப்பட்டேன்.
இது இங்க டொப்ல இருக்கிற ஃபுட் கோர்ட்.